வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன். இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, உண்மையிலேயே எடப்பாடி அவர்களும் டிவிகே அவர்களும் கூட்டணியா? ஏன் வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நாமக்கல்லில் நடந்த அந்த குமரபாளையம் பொதுக்கூட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா, தவெக கொடி ஒரு சில கொடிகளை வந்து தூக்கி வச்சிருந்தாங்க. அது ரொம்ப உயரமாக தூக்கி வச்சிருந்தாங்க. அதை காமிச்சு ஆஹா பிள்ளையார் சொல்லி போட்டாங்க, கூட்டணி உறுதியாயிட்டு நாம வெற்றி உறுதி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு ஜனநாயக இயக்கம், ஒரு காலத்துல வந்து அந்த மோடியா இந்த லேடியான்னு கேட்ட மிகப்பெரிய ஒரு சிங்கப்பெண் பொதுச் செயலாளராக இருந்த ஒரு இயக்கம் இன்னைக்கு இந்த அளவுக்கு இறங்கி போயிட்டு கூட்டணிக்கு வாங்கன்னு கேட்குற அளவுக்கான சூழ்நிலையே உருவாகிட்டு இருக்கு. இது வந்து ஒரு மோசமான ஒரு நிலைமையா ஏடிஎம்கேக்கு இப்படி வந்திருக்க கூடாது அப்படிங்கிறது தான் எல்லாருடைய அரசியல் கவனிப்பாளர்களுடைய கருத்தாகவும் இருக்கு. விஜயோட வெற்றிக்கு எடப்பாடி அவர்கள் வந்து உழைக்கிறாங்களா? விஜயோட விஜய முதலம முதலமைச்சர் ஆக்கிறதுக்கு எடப்பாடி முயற்சி பண்றாரா? அப்படியெல்லாம் வந்து கேள்வி கேட்குறாங்க. என்ன காரணம் அப்படின்னா, விஜய் அவர்கள் நான் தான் முதலமைச்சர் அப்படின்னு சொல்லிட்டு மிகப்பெரிய அளவுல ஒரு பிரச்சாரத்தை வந்து முன்னெடுத்து நடத்திக்கிட்டு இருக்காரு. என்னுடைய தலைமையிலான கூட்டணியில வந்து சேரலாம், என்னுடைய என்னுடைய கூட்டணியில் வெற்றி பெறுபவர்களுக்கு நான் வந்து ஆட்சியில பங்கு கொடுப்பேன்லாம் வந்து இதை மதுரை மாநாட்டில எல்லாம் அறிவிச்சாரு. ஸோ இப்படியே ஒரு சூழ்நிலை இருக்கையில ஏன் எடப்பாடி வந்து வழியக்க போயிட்டு எங்க கூட்டணிக்கு வாங்க எங்க கூட்டணிக்கு வாங்கன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு திரை மறைவுல வந்து பேச்சுவார்த்தைகள் நடத்தலாம். ஆனா வந்து ஒரு இவ்வளவு இவ்வளவு பெரிய தொண்டர்கள் மத்தியில வந்து இது பேசுறது அப்படிங்கிறது இன்னைக்கு வந்து எடப்பாடி அவர்கள் வந்து அந்த வெற்றி பெறக்கூடிய கான்பிடன்ஸ் குறைஞ்சிருக்கு அப்படிங்கிறதுனாலதான் வந்து இந்த அளவுக்கு வெளிப்படையாக விஜயை வந்து அழைச்சிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது கண்கூடாக தெரியுது. இது வந்து ஏடிஎம்கே தொண்டர்களுக்கு வந்து மிகப்பெரிய அளவுல ஒரு ஒரு டிராபேக் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இதுதான் ஏடிஎம்கேனுடைய நிலைமையா இருக்குது. இவங்க வெற்றி அடைவதற்கு விஜய் வந்தா நம்ம வெற்றி அடையலாங்கிற நிலைமையில இருக்காங்க அப்படிங்கிற அளவுக்கான ஒரு சூழ்நிலையை வந்து உருவாகி இருக்கு. அதே மாதிரியான ஒரு முயற்சியை வந்து பிஜேபியும் வந்து எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா சுப்ரீம் கோர்ட்ல நடக்கக்கூடிய இந்த விவாதங்கள்ல பிஜேபி மற்றும் ஏடிஎம்கேனுடைய வக்கீல்கள் வந்து உதவுறதெல்லாம் வந்து தகவல் மீடியாவில் வளர்ந்துக்கிட்டு இருக்கு. இதுல வந்து ஒரு வழக்கு ஒன்று வந்து பாதிக்கப்பட்ட நபரினுடைய ஒரு கணவர் வந்து ஒரு சுப்ரீம் கோர்ட்ல வழக்கு தொடர்ந்திருக்கிறதாக ஒரு செய்தி வந்துச்சு. அதோட பேட்டியெல்லாம் நம்ம பார்த்தோம். கேட்டால் என்ன சொல்றாங்கன்னா, எனக்கு தெரியாது, அந்த ஏடிஎம்கேலேருந்து முன்னாள் பஞ்சாயத்து தலைவர் தான் வந்து என்கிட்ட கையெழுத்து கேட்டாப்புல, நான் கையெழுத்து போட்டு கொடுத்தேன், மற்ற பிரகாரம் அதை சுப்ரீம் கோர்ட்டில் போட்டாங்களா என்னங்கிறதெல்லாம் எனக்கு தெரியாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு தகவல்லாம் வந்து வெளியாகிருக்கு. ஸோ இந்த மாதிரியான சூழ்நிலை. சரி, உண்மையிலேயே ஏடிஎம்கே மற்றும் தவெக கூட்டணி உண்மையாகவே வருமா அப்படின்னா வருவதற்கான வாய்ப்புகள் மிக குறைவாகவே கருதப்படுது. காரணம் ஏன் அப்படின்னா, தன்னை முதலமைச்சராக நிலைநிறுத்தி உருவான ஒரு கட்சி வந்து இன்னொரு கட்சியோட எப்படி போய் கூட்டணி சேரும் அப்படிங்கிறது அது ஒண்ணு. இன்னொன்னு, இப்ப ஏடிஎம்கேயோட கூட்டணி சேருதுன்னா அவங்க தவெகவுக்கு எவ்வளவு சீட்டு கொடுப்பாங்க அப்படிங்கிறது அடுத்த கொஸ்டின் வருது. ஒரு மெயின் பார்ட்னரா இருக்க ஒரு ஒருத்த ஒரு கட்சி தலைவரை வந்து சபார்டினேட்டா வந்து சேர்க்க முடியுமா அப்படிங்கிறதெல்லாம் மிகப்பெரிய ஒரு கொஸ்டின். சரி, விஜய் வந்து உண்மையிலேயே ஏடிஎம்கேல போயிட்டு சேர்ந்துட்டார் அப்படின்னா, ஏடிஎம்கேல போயிட்டு விஜய் சேர்ந்துட்டார் அப்படின்னா முடிஞ்சிருச்சு. விஜயோட அந்த ஒரு தலைவர், வருங்கால முதல்வர் அப்படின்னு தொண்டர்கள்லாம் மிகப்பெரிய கூட்டம் கூடுறதெல்லாம் குறைஞ்சிரும். ஸோ இவரும் விஜயும் ஒரு பத்தோட பதினொன்று அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை வந்து ஏற்பட்டுரும். அதனால வந்து விஜய் வந்து கூட்டணிக்கு போக மாட்டார் அப்படிங்கிறது தான் எல்லாருடைய அப்சர்வேஷனாக இருந்துகிட்டு இருக்கு. விஜய் தனியா நின்று ஒரு இது ஏற்பட்டுச்சுன்னா நாம் தமிழருக்கு ஒரு மிகப்பெரிய பாதிப்பு ஏற்படும்னு சொல்றாங்க. காரணம் ஏன் அப்படின்னா, இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஒரு முப்பதுல இருந்து இருபது வயதுக்கு உட்பட்டவர்கள், பதினெட்டு வயதுக்கு உட்பட்டவர்கள் வந்து அதிகமாக விஜயோட கட்சியில் இருக்காங்க. அந்த தவெகவோட கட்சியில் இருக்கிறதுனால நாம் தமிழருக்கும் கிட்டத்தட்ட இளைஞர்களுடைய ஓட்டு தான் அதிகம். ஸோ இந்த நாம் தமிழரின் ஓட்டுகள் வந்து விஜயோட வருகையால மிகப்பெரிய உள்ள பாதிப்பை உண்டு பண்ணும் அப்படின்னு சொல்றாங்க. சரி, ஓகே, விஜய்க்கு இந்த அளவுக்கு மிகப்பெரிய ஒரு வரவேற்பு இருக்கிறதுனால விஜய் வந்து ஜெயிச்சிருவாரா அப்படின்னா வாய் அதுக்கும் வாய்ப்பு குறைவு தான் அப்படிங்கிறாங்க. ஏன் அப்படின்னா அவர் வந்து மேபி ஒரு பதினஞ்சுல இருந்து இருபது சதவீத ஓட்டை அதிகபட்சமா வந்து எடு எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இந்த தேர்தலில் விஜய் வந்து மிகப்பெரிய வெற்றி அடைவதற்கான வாய்ப்புகள் மிக குறைவு அப்படின்னு சொல்றாங்க. இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஏடிஎம்கே, பிஜேபி, பாமக இவர்கள் தலைமையில ஒரு அணியாகவும், மேபி விஜய் தலைமையில வந்து டிடிவி தினகரன், ஓபிஎஸ், இந்த திரு டாக்டர் கிருஷ்ணசாமி இவங்கெல்லாம் சேர்ந்து இன்னொரு கட்சி, இந்த மூன்றாவது கூட்டணி மாதிரியான ஒரு கூட்டணி அமைப்பதற்கான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறாங்க. இப்படி இரு இந்த மூன்று தலைமை த தலைமை தலைமையிலான ஒரு ஒரு முக்கோண போட்டியா இருந்தா கூட டிஎம்கே வருவதற்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகம். அதாவது தற்சமயத்துக்கு இன்ன வரைக்குமே டிஎம்கேக்கான ஒரு கிளியரான ஸ்கோப் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. காரணம் ஏன்னா அந்த அதிருப்தி ஓட்டுகள் வந்து பாத்தீங்க அப்படின்னா டைரக்டா போய் ஏடிஎம்கே விழுந்துடாம அதை வந்து விஜய் இந்த மூணாவது அணியில இருக்க கூட்டணி கட்சிகள் வந்து பெற்றுருவாங்க. ஏடிஎம்கேக்கு அவங்களுக்குன்னு இருக்கிற ஏற்கனவே வந்து ஒரு இருபது சதவீத ஓட்டுகள் இருக்கு. இந்த எலெக்ஷன்ல அவங்க பதினஞ்சு சதவீதமாக குறைவதற்கு வாய்ப்பு இருக்குன்னா சொல்றாங்க. எலெக்ஷன் ரிசல்ட் வந்த பிறகுதான் தெரியும். ஸோ இப்ப என்ன ஆகும் அப்படின்னா டிஎம்கே வெற்றி பெறக்கூடிய அந்த சீட்டுகளின் எண்ணிக்கை கொஞ்சம் குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அந்த வெற்றி சதவீதங்கள் குறைவதற்கு வாய்ப்பு இருக்கு. காரணம் என்னன்னா இந்த ஓட்டுகளை வந்து பல பல இதா பிரியறதுனால இந்த ஓட்டுக்கு ஓட்டு சதவீதம் மிகப்பெரிய அளவுல குறையும், சீட்டுகளும் குறைவதற்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரியான சூழ்நிலை தான் இந்த வரக்கூடிய தேர்தல் அமையும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு பேட்டியில வந்து திரு பத்திரிகையாளர், ஒரு பழமையான பத்திரிகையாளர் அவர்கள் ஒரு பேட்டியில சொல்லியிருக்காப்புல, இந்த மாதிரியான சூழ்நிலை தான் எதிர்கால தமிழகத்துல அமைவதற்கான வாய்ப்புகள் அதிகம். மாற்றாக இன்னைக்கு வந்து விஜய் வந்து ஏடிஎம்கே, பிஜேபி, பாமக இவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு ஒரு கூட்டணி அமைச்சாங்க அப்படின்னா டிஎம்கேக்கு மிகப்பெரிய ஒரு சவாலாக இருக்கும் அப்படின்னும் வந்து ஒரு தகவல் வந்து வெளியாகிட்டு இருக்கு. ஆனா இந்த ஒரு விஜய் ஏடிஎம்கே பிஜேபி கூட்டணி ஃபார்ம் ஆகுறதுங்கிறது இது வந்து ஒரு வாய்ப்பு வந்து மிக குறைவு அப்படிங்கிற மாதிரியான தகவல் தான் வந்து தற்சமயத்துக்கு இந்த தமிழக அரசியல் களத்துல போய்கிட்டு இருக்கு. ஸோ டிசம்பர் வரைக்குமே யார் எந்த கட்சியோட கூட்டணி அப்படிங்கிற இந்த ஒரு ஆடுபுலி ஆட்டம்னு சொல்றாங்களா, இது வந்து கண்டினியூஸாக நடந்துகிட்டு இருக்கிறதான் வாய்ப்பு இருக்கு. கடைசி கடைசி கட்ட மாற்றங்கள் நிகழ்வதற்கும் வாய்ப்பு இருக்கு. அதுக்காக வந்து விஜய் சேர மாட்டார் அப்படின்லாம் நம்ம சொல்ல முடியாது. சேர்ந்தா விஜயோட அரசியல் வாழ்க்கையை வந்து முடிஞ்சிச்சு அப்படின்னு நம்ம சொல்லலாம். சேராம இருந்துருச்சுன்னா இந்த மாதிரியான சூழ்நிலைகள் தான் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கு. இவர் விஜய் வந்து கூட்டணியில் சேர்ந்தார் அப்படின்னா விஜயோட தொண்டர்கள் வந்து மிகப்பெரிய ஒரு சோர்வை அடைவாங்க அப்படிங்கிறதும் தெள்ள தெளிவாகவே தெரியுது மக்களே. காரணம் ஏன்னா தன்னுடைய தலைவனை வந்து முதலமைச்சர் வேட்பாளராக பார்த்து இந்த அளவுக்கு ஒரு கூடக்கூடிய கூட்டத்தை நான் போயிட்டு இன்னொரு கட்சி தலைவரை வந்து முதலமைச்சர் ஆக்க போறேன் அப்படின்னு போயிட்டு சேர்ந்தாருன்னா அதோட விஜயோட இது வந்து முடிஞ்சிச்சு. இப்படி போய் கூட்டணி சேர்ந்துட்டார் அப்படின்னா சீமானுக்கு வந்து எந்த பாதிப்பும் இருக்க வாய்ப்பு இல்லை. விஜய் தனிச்சு தான் தலைமையில ஒரு கூட்டணியை கட்டுனா அந்த சீமானுடைய ஓட்டுகள் வந்து விஜய்க்கு அதிகமாக போவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதாவது நாம் தமிழர் கட்சியினுடைய ஓட்டுகள். விஜய் வந்து தனிச்சு நின்னார்னா நாம் தமிழர்களோட ஓட்டுகள் வந்து பாதிப்படையும் அப்படின்லாம் சொல்றாங்க. ஸோ நாம இந்த ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து டிசம்பருக்குள்ள இந்த தமிழகத்தினுடைய இந்த கூட்டணி வந்து எந்த பக்கம் போகுது அப்படிங்கிறது கூடிய விரைவில் வந்து தெரிய வரும். ஆனா யார் வந்து விஜயை இழுக்கிறதுன்னு மிகப்பெரிய ஒரு போட்டி வந்து தமிழகத்துல நிலவிக்கிட்டே இருக்குது. நாம பொறுத்திருந்தா பார்ப்போம். மீண்டும் ஒரு நல்ல வீடியோ நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.